தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராகிறார் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இதுவரைக்கும் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்த உதயநிதி ஸ்டாலின் வந்து பாத்தீங்கன்னா இப்போது தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக பதவியேற்க போறாரு. ஸோ அவரோட திரை பயணத்திலிருந்து அவருடைய அரசியல் பயணம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஆகக்கூடிய அளவுக்கு அவருடைய பயணம் இருக்கு. ஸோ அதை பத்தின முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஆஹ் பார்க்கறது முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரியான அற்புதமான தகவலாம் தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்ப நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வாழ்க்கையில அவர் எப்படி வந்து படிப்படியா வந்து அரசியலுக்கு வந்தாரு, எப்படி வந்து அரசியல்ல இந்த இந்த அளவுக்கு துணை முதலமைச்சராகிற அளவுக்கு அவருடைய பாதை வந்து முன்னேற்றமா இருக்கின்ற தகவலை பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு நவம்பர் இருபத்தி ஏழு வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி வந்து பிறந்த தேதியா பார்க்கப்படுது. அவர் பிறந்த அந்த தேதியிலிருந்து அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவரு அவருடைய பள்ளி வாழ்க்கை சென்னை லயோலா காலேஜ் வந்து அவருடைய பட்டப்படிப்பை முடிச்சாரு. ஸோ இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கையில வந்து திரைத்துறைக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதா பார்க்கப்படுது. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸோ நிறைய படங்கள் வந்து பாத்தீங்கன்னா இவங்களோ இவருடைய இவருடைய தயாரிப்புகள் மூலியமா நிறைய படங்கள் தமிழ் திரையுலகில வந்து வெற்றி நடை போட்டுச்சுன்னு சொல்லலாம். அதுல மாற்று கருத்துல பெரிய பெரிய நடிகர்கள் கூட நடிக்கிற அளவுக்கு பாத்தீங்கன்னா இவருடைய தயாரிப்பு மிகவும் கவனம் ஈர்க்கப்பட்டதா இருந்துச்சு. அதுவும் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ரொம்ப எளிதா வந்து பாத்தீங்கன்னா இவருடைய பெயர் சென்றடைய விதத்துல அந்த விஷயங்கள் இருந்துச்சு. ஸோ இப்படியே போயிட்டு இருந்த இவர் சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு பாத்தீங்கன்னா இவரே வந்து நடிகரா வந்து அறிமுகமானாரு. ஸோ தமிழ் உலகத்துல ஆஹ் சொல்லவே வேணாம், ஆஹ் நடிகரா வந்து அறிமுகமானா எளிதா வந்து மக்களிடையே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பிரபலமாயிடலாம் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நடிகரா இவர் அறிமுகமானது முதல் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு தமிழ்நாட்டு மக்களிடையே பெரிய வரவேற்பு கிடைச்ச விஷயமா தான் பார்க்கப்படுது. ஏன்னா இவருடைய படங்கள் எல்லாம் நகைச்சுவை சார்ந்த படங்களாகவும் அதுல மட்டும் பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல நகைச்சுவையா கொண்டு வந்த இவருடைய படங்கள் வந்து பாத்தீங்கன்னா பெரும் பேசும் பொருளா, அதாவது அரசியல் பேசக்கூடிய படங்களாகவும் சமுதாய சீர்கேடை குறித்து பேசக்கூடிய படங்களாகவும் சனாதனத்தை குறித்து பேசக்கூடிய படங்களாகவும் இவருடைய படங்கள் இருந்ததுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. பல்வேறு படங்களை பார்த்தீங்கன்னா மக்களிடையே வந்து பல்வேறு வரவேற்புகளை பெற்றது சொல்லலாம். ஸோ இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா அவர் அரசியல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுகவின் அதிகாரப்பூர்வ நாடேலான முரசொலியில வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாக இயக்குனரா வந்து பார்த்தீங்கன்னா இவர் இருந்தாரு. ஸோ இது ரெண்டுத்தையும் இவர் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது இவர் அரசியல்ல கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா வர்றதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஆஹ் திமுகவில் நடந்த போராட்டங்கள், கிராம சபை கூட்டங்கள், இது மாதிரி ஆரம்ப கட்ட எல்லாத்துலயும் நிகழ்ச்சியிலும் வந்து இவர் கலந்துகிட்டாரு. ஸோ தன்னை அறிமுகப்படுத்துகிறாரு. ஆஹ் திரையிலிருந்து அரசியலுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்து வரும்போது ஆரம்ப நிலையில இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உதயநிதியோட ஆஹ் டிராவலா இருந்துச்சு. ஸோ முன்னாள் முதலமைச்சர் திரு கலைஞர் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் முழுக்க முழுக்கவே இவர் அரசியலுக்குள்ள வெகுவா வந்து வந்துட்டாரு சொல்லலாம். ஸோ ஏன்னா அதுக்கு அடுத்த இடத்துல ஆஹ் ஸ்டாலின் வந்துட்டார். ஸோ ஸ்டாலினுக்கு அடுத்தது யாரு அப்படின்ற மாதிரி கேள்விக்குறி அப்பவே இருந்துச்சு. ஸோ மக்கள் மத்தியிலும் பிரபலமா இருந்துச்சு, இவர் தான் வரக்கூடும் அப்படின்ற மாதிரி. ஸோ அது ஏற்றாற் போலவே இன்று நடக்க போற இந்த நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ஏற்றாற் போலதான் இருக்கு. ஸோ அப்பவே வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அரசியலுக்குள்ள வர டிராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இந்த சினிமா, முரசொலி, இது இந்த விஷயம், இந்த கிராம சபை கூட்டங்கள், இது மாதிரி விஷயத்துல கலந்ததை தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுகவோட எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா இவர் பரப்புரை செஞ்ச விஷயம் தான் ஒரு பெரும் பேசும் பொருளா பார்க்கப்பட்டுச்சு. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பரப்புரை மிகவும் மக்களை கவரும் விதத்துல இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இவருடைய பரப்புரை இருந்தது. ஸோ இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூலை நாலாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா திமுக இளைஞர் அணி செயலாளரா வந்து பாத்தீங்கன்னா திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து ஸ்டாலின் வந்து அறிவிக்கிறாரு. ஸோ இது இதுக்கப்புறம் தான் வந்து இவருடைய டிராவலே அனல் பறக்கும் டிராவலா மாறப்பட்டுச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா இளைஞர் அணி செயலராக ஆனதுக்கு அப்புறம் தான் தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்கள்ல புதிய தொண்டர்களை சேர்க்கும் பணி, அதாவது இளைஞர்களை கவரக்கூடிய விதத்துல, இளைஞர்களை கட்சிக்குள்ளாக வழிநடத்தக்கூடிய விதத்துல வந்து பாத்தீங்கன்னா இவருடைய செயல்பாடுகள் எல்லாம் நடந்து நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான கொடியேற்றங்கள், ஆஹ் நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள், இது மாதிரி பல விஷயங்களை வந்து இவர் முன்னெடுத்து நடத்திட்டு இருந்தாரு. ஸோ இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அனல் பறக்கும் பிரச்சாரத்தை மேற்கொண்டு இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா எம்எல்ஏ பதவி கொடுத்தாங்க. ஸோ அந்த பதவி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எந்த அளவுக்கு இவர் மக்களை கவனம் ஈர்த்தாருன்னா ஒரே ஒரு செங்கலை வச்சு சேப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய மொத்த மக்களையும் சாச்சிட்டாருன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா எய்ம்ஸ் மருத்துவமனையை எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே ஆச்சரியமாயிட்டாங்க. ஸோ அதை நான் கூட பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியம், என்னடா எடுத்துட்டு வந்துட்டேன் சொல்ற மாதிரி தான் ஒரு கல்லை மட்டும் காமிச்சாரு. ஸோ எய்ம்ஸ் மருத்துவமனை இன்னும் கட்டப்படவில்லை, ஒரு செங்கலை மட்டும் தான் வச்சிருக்காங்கன்றத அவர் சுட்டிக்கோள் காட்டி அந்த ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும் இல்ல டெல்லி வரைக்கும் பேசும் பொருளா மாறிச்சுன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு இவருடைய அரசியல் வந்து பயணம் வந்து இருந்துச்சு. ஸோ அந்த தொகுதியில பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறாயிரம் வாக்குகளுக்கும் மேலாகவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் விகிதத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் மாபெரும் வெற்றி பெற்றார் சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து உடனடியாக வந்து இவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய முன்னாள் பெரும் தலைவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சொன்னாங்க. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் பதவி இவருக்கு கொடுக்கப்படல. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு இளைஞர் நல மேம்பாட்டு வாரியம் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து ஒரு அமைச்சர் பதவியை வந்து கொடுத்தாங்க. ஸோ அதுல இருந்து பாத்தீங்கன்னா விளையாட்டுத்துறை அமைச்சரா வந்து பாத்தீங்கன்னா இவர் பார்க்கப்பட்டாரு. ஸோ அப்போதுல இருந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல புதுவிதமான நிகழ்ச்சிகள் நடத்துறது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா உலக தரமிக்க செஸ் போட்டிகள் வந்து பாத்தீங்கன்னா மகாலிபுரத்துல நடந்துச்சு. ஸோ இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பல்வேறு விளையாட்டு போட்டிகள். இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா ரேஸ் கார் வந்து பாத்தீங்கன்னா ஃபார்முலா ஃபோர் ஒன் ஒன் பாத்தீங்கன்னா ரேஸ் கார் பந்தயமே வந்து சென்னையில நடந்துச்சு. உலகெங்கும் இருக்கக்கூடிய மக்களுக்கு தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ்நாட்டையும் தெரியப்படுத்தும் விதத்துல இந்த விஷயம் வந்து சொன்னா மிகையாகாது. இப்படி வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பயணம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பானதா இருந்துச்சு. ஸோ சமீப காலமே பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய பெருந்தலைவர்கள், அதாவது வயதில் மூத்தவர்கள்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தபடியா, அதாவது ஸ்டாலினுக்கு அடுத்தபடியா யாரு அப்படின்னு சொல்ற விஷயத்த நீங்க சொல்லிடுங்க, ஆஹ் இருக்கட்டும் அப்படின்ற மாதிரியே ஒரு பேசும் பொருளா வந்து எதிர்கட்சிகள் தலைவர்களோ பல்வேறு தரப்பட்ட மக்களும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறியாவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். துணை முதலமைச்சரா கொடுக்க போறீங்களா இல்லையா அப்படின்னு ஒரு பெரிய விவாதங்களே நடந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்றத எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இப்போ சமீபத்துல இன்று வந்து பாத்தீங்கன்னா திரு உதயநிதி அவர்களுக்கு, விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவியை வந்து பாத்தீங்கன்னா திரு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் வந்து பாத்தீங்கன்னா பரிந்துரை செஞ்சிருக்காரு. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா அவரு இன்னிலிருந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சரா வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் வந்து பயணிக்க போறாருன்றதுல எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை, மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் வந்து அவருடைய ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இப்போ வரைக்கும் அவருடைய அரசியல் பயணமா பார்க்கப்படுது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு நேரத்திலும் மிகவும் நேர்த்தியாகவும் திறமையாகவும் செயல்பட்டு இந்த அளவுக்கு அவர் முன்னேறி வந்திருக்காருன்றதுல எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய பிளட்லேயே வந்து பாத்தீங்கன்னா அரசியல் கலந்திருக்கு அப்படின்னு சொன்னா மிகையாகாது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய அரசியல் பயணம் இருக்கு. ஸோ வருங்கால தமிழ்நாட்டை முன்னேற்ற பாதையில் நடத்தக்கூடிய விதத்தை தான் இருக்கும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதுல முக்கியமான விஷயம், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இதை அறிவிச்ச உடனே உதயநிதி ஸ்டாலின் வந்து தந்தையான ஸ்டாலினை வந்து சந்திச்சு ஆசி பெற்றாரு. இது மட்டும் இல்லாம அந்த திமுக அணியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களும் பெற்று ஆசி பெற்றாரு. ஸோ அப்போ அந்த தருணத்துல வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு, துணை முதலமைச்சர் என்பது எனக்கு பதவி அல்ல, இது வந்து பாத்தீங்கன்னா மக்களை வழிநடத்தக்கூடிய, அதாவது மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா வந்து இதை நான் வந்து சிறப்பா செஞ்சு முடிப்பேன், எனக்கு கொடுக்கிற பணிகள் அனைத்தையும் சிறப்பா நான் செஞ்சு முடிப்பேன் அப்படின்ற உறுதியை வந்து முன்கூட்டியே அவர் அறிவிச்சிருக்காரு. ஸோ துணை முதலமைச்சர் என்பது பதவி அல்ல, எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய பொறுப்பு, இந்த பொறுப்பை நான் சிறப்பா பயன்படுத்துவேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஸோ வருங்காலத்துல துணை முதலமைச்சர் என்ன நடவடிக்கைகள் எடுக்க போறாரு அப்படின்ற தகவலை நம்ம பார்த்துக்கலாம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா உதயநிதி ஸ்டாலினோட பயணம் எப்படி இருந்துச்சு அப்படின்ற விஷயத்தை நீங்க தெரிஞ்சுட்டு, நீங்க தெரிஞ்சுட்டு அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுன்னு சொன்னா அவங்களும் ஷேர் பண்ணிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இதுமான அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.